Good morning friends, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, சூரிய பகவானுக்குரிய நாள். இந்த வருடம் முழுவதுமே நம்ம வந்து சூரிய பகவானை வழிபாடு பண்ணுறது மிக மிக நல்லது. ஆதித்ய ஹிருதயம், தூங்கி எழுந்தவுடனே ஒரு நமஸ்காரம் அப்படின்றது. 20/4/2025 ஏப்ரல் மாதம் ஞாயிற்றுக்கிழமை, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 7ஆம் நாள், சப்தமி திதி மாலை 3 வரைக்கும், 3:02 வரைக்கும். பூராட நட்சத்திரம், தியாஜிதம், சித்த யோகம், அமிர்த யோகம், செம்பனார் கோவில் சொர்ணாபுரீஸ்வரர் விழா தொடக்கம், வைகுண்ட ஸ்ரீ கள்ளபிரானுக்கு பாலாபிஷேகம், ஈஸ்டர், ஹாப்பி ஈஸ்டர் டே இன்றைக்கு. இன்றைக்கு சிறிய நகசுன்னு போட்டிருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆசியா சூரிய உதயம் வந்து 6:02, மேஷ நாளிகை வந்து 3:26, திதி வந்து சப்தமி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன், ரிஷபத்தில் குரு, மிதுன கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு சுக்கிரன் புதன். ரொம்ப நேற்றுலேருந்து காய்ச்சலுங்க ஃப்ரெண்ட்ஸ், உடம்பு முடியல. நகைச்சுவை உணர்ச்சி இல்லாதவர்களுக்கு வாழ்க்கை ஒரு பெரும் சுமையாகும். நகைச்சுவையோடு இருக்கணுங்கிறாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கே இருக்கிற கவலையில் எங்கே நம்ம நகைச்சுவையை இது பண்ணுறது? வயசாகி போச்சு, அதுதான். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை 7:30 டு 8:30, மாலை 3 டு 4. கௌரி நல்ல நேரம் 10:30 டு 11:30, மாலை 1:30 டு 2:30. பரிகாரம் வந்து சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், கரணம் 10:30 டு 12, ராகு காலம் 4:30 டு 6. நாம் எப்பொழுதும் வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ராகு கால பூஜை பண்ணுவோம். அதை இன்றைக்கி நம்ம இது பண்ணுவோம். குளிகன் 3 டு 4:30, யமகண்டம் 12 டு 1:30, சந்திராசிரமம் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம், திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள்.
ராசி பலன். மேஷம் ஆர்வம், ரிஷபம் மகிழ்ச்சி, மிதுனம் நட்பு, கடகம் பாசம், சிம்மம் பரிவு, கன்னி சோர்வு, ஜாக்கிரதையாக இருங்க, எனக்கு தான். துலாம் கவலை, ஜாக்கிரதையாக இருங்க. விருச்சிகை லாபம், தனுசு போட்டி, மகரம் தனம், கும்பம் நிம்மதி, மீனம் நலம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளை விசேஷங்கள். நான் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் வந்து கன்னி, தனுசு, கவனமாக. நாளைய விசேஷங்கள். பாவேந்தர் பாரதிதாசன் நினைவு நாள். பிரிட்டிஷ் ராணி எலிசபெத், அவங்கெல்லாம் இறந்தே போயிட்டாங்க. ஆனால் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் எலிசபெத் ராணியெல்லாம், அவங்களெல்லாம் வார்த்தையால் சொல்ல முடியாது. உலக நாடுகள் அத்தனையும் அவங்களுக்கு சல்யூட் பண்ணாங்க. ஒரு பெண் ஆளுமைன்னா ஆளுமை தான். நம்ம இந்திரா காந்தி அம்மா, எலிசபெத் அம்மா, பெரிய சாணக்கியம், பெரிய ஒரு இது. ஆதித்ய ஹிருதயம், சூரிய பகவான் வழிபாடு. இந்த வருடம் பூராமே நீங்கள் சூரிய பகவான் வழிபாடு தான் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்த உடனே கையில் அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வருது. சூர்யோப நிஷத் நிறையா வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். 108 போற்றிகள். 108 போற்றிகள் மட்டும் வரலாங்க. ஆனால் சூரிய பகவான். ஓம் ஆதித்யாய நமக. காசிப முனிவரின் புத்திரர், நவகிரகங்களின் முதன்மை பெற்றவர். ரொம்ப சக்தி வாய்ந்த கிரகங்களில் சூரியன், சந்திரன், குரு இதெல்லாம் வந்து முதன்மை வாய்ந்த கிரகங்கள். ஓம் ஆதித்யாய நமக. காசிப முனிவரின் புத்திரர், நவகிரகங்களில் முதன்மை பெற்றவர். மூல மந்திரம் ஓம் ஸ்ராம் ஹ்ரீம் ச சிவ சூர்யாய நமக. காயத்ரி. ஓம் அத்வத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய திமகி தன்னோ சூரிய பிரயோஜயாத். தியான ஸ்லோகம். ஜபாகு சூம சங்காசம் காஷ்யபேயம் மகாத்யுதிம் தமோரிம் சர்வபாபக்னம் பிரணதோஸ்மி திவாகரம். நமஸ்காரம். ஓம் பானவே நமக. ஓம் ஹம் சாய நமக. ஓம் பாஸ்கராய நமக. ஓம் சூர்யாய நமக. ஓம் சூராய நமக. ஓம் தாமோகாய நமக. ஓம் ரதினே நமக. ஓம் விஸ்வத்ருதே நமக. ஓம் அவ்யாப்தரே நமக. ஓம் ஹராயே நமக. ஓம் வேதமயாய நமக. ஓம் விபவே நமக. ஓம் சூத்தாதாம் சவே நமக. ஓம் சூப்ராம் சவே நமக. ஓம் சூரிய தியான ஸ்லோகம்.
வேறு வகையாக ஒவ்வொரு வகையில் இருக்குது. ஆதித்யா காயத்ரி மந்திரம் படிச்சிட்டோம். சூரிய ஸ்தோத்திரம். வேதம் அறிந்தவர் துணை கொண்டு ஸ்வரத்துடன் கூற எடுத்த காரியம் சித்திக்கும். ஒவ்வொரு தினமும் இதை சொல்லி நமஸ்காரம் செய்யவும். ஆசத் ஏன ரஜாச வர்த்தமானோ நிவேசயன்னம் ருதம் மர்த்யம் ஹிரண்ய ஏன சவித ரதேனா தேவோ யாதி புவனா விபஸ்யன். அதிதேவதா மந்திரம். அக்னிதூதம் வருணி மகே ஹோதாரம் விஸ்வவேதசம் அஸ்ய யஞ்ஞஸ்ய சுக்ரதும் பிரத்யதி தேவதா மந்திரம். ஏஷ அஷ்டோத்தர நம சதாநாமாவளி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து சூரிய பகவானை வழிபடுவது அவ்வளோ ஒரு நல்லது. நமக்கு கவர்மெண்ட்டாக வேலை கிடைக்கணுமா, அதை நம்ம இது பண்ணணும். சூரிய கவசம். அருமங்கை நெல்லி போன்று உள்ளம் கொண்டு விளைந்து செய்யும் கருமங்கை கூறும் கலதி கண்டு ஓடுமாறும் திருமங்கை நாடுமாறும் திருந்து மன்னவர் விண்ணோர் யா வருமங்கை எனக்கொள் வேளா மாமுகன் மலர்த்தாள் போற்றி. அத்தர் அணிந்து ஆங்கு அருகு மதி நதி பொற் கடுகை முடிக்கு அன்று பூண்டார் புத்தழகு படவிடமும் திருமிடற்றுள் நின்று அணிந்தார் போலுமென்ன மத்தகைய முகத்தொழுகு மதநுகர் வண்டு அகன் கழுத்து மருவி மொய்யொப்ப பக்தர்பணி வரத்தலத்துள் அமர்ந்தாரை எழுபிறப்பும் பரவி உய்வாம். முடிபுனைந்த அரும்பொற் பைம்பூண் முயங்க மெய் முழுதும் பூண்டு வடிஇசை மறை புகன்று மாதவர் அங்கி ஓம்பக் கொடியணி நெடுந்தோர் ஏறி குளம்படு கமல மங்கை கடிமணஞ் செய்யத் தோன்றும் கதிரவன் திருத்தாள் போற்றி. கதிரவன் திருத்தாள் போற்றி. அதனால் அவ்வளோ ஒரு சூரிய ஸ்தோத்திரம். பாபங்கள் மகோகரங்கள் விலகுவதோடு நமது கஷ்டங்கள் தீர்ந்து வீட்டில் செல்வாக்கு நிலைக்கும். அதாவது நம்மளோட கண்ணு தெரியல, நம்மளோட கஷ்டங்கள் தீர்க்கும், உத்தியோகம் நல்லா கிடைக்கும் நமக்கு. அதே மாதிரி நல்ல நல்ல குணங்கள் கிடைக்கும். சூரிய பகவான் எந்த விதமான பிரதிபலனும் இல்லாமல் உலகிற்கு சூரியனை கண்ட தாமரை சூரியனை கண்ட பனி போல சூரியனை வழிபட்டுட்டோன்னா எத்தனை கஷ்டங்களும் தீர்த்துரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன். ஒன்றும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கை அவ்வளோதான். எதையும் எதை சொல்லி இது பண்ண போகிறதில்ல. குளிச்சுட்டு தெய்வத்தை நம்பிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம பிஸ்னஸை கவனிச்சிட்டு இருந்துட்டாலும் அது போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். கரண்ட் போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. சூர்யா போற்றி. அவருக்குரிய தானியம் வந்து கோதுமை. அவருக்குரிய நாள் ஞாயிற்றுக்கிழமை. யாருக்காவது கோதுமையிலான பண்டங்கள், கோதுமை தானம் செய்யுங்க. கோதுமையில் வீட்டில் சாமி முன்னாடி வச்சு தூபதீபாரணை காட்டினா கூட போதும். அவரை நினைத்தால் போதும். அவரை பற்றி நாம் வேறு ஒன்றும் வேணாம். கரண்ட் போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். காய்ச்சலுங்க ஃப்ரெண்ட்ஸ், உடம்பு முடியல. வந்துருச்சு. ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்து காரைக்குடிக்கு போயிட்டு உத்தரகோசமங்கையும் போயிருக்காங்க. ஃபோட்டோ அனுப்புனாங்க. சரின்னு எப்பொழுதுக்கும் சாமி அது இதுன்னே போட்டுக்கோ, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு போட்டேங்க. ஆதியா நல்லா வளர்ந்துட்டாங்க. இன்னொன்று வந்து அவங்க ஃப்ரெண்டோட குழந்த. உடம்பு முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், காய்ச்சலும் முடியல. ஆனாலும் அவங்கள பார்க்கணுங்கிற ஆசையில் வந்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.